வெற்றியான வாழ்க்கைய பத்தி அடிக்கடி பேசுறோம். வெற்றினா என்னங்க? 3 வயசுல தனியா நடக்க முடிஞ்சா அது வெற்றி. 8 வயசுல தனியா வெளியே போய் வழி தவறாம வீடு திரும்பினா அது வெற்றி. 12 வயசுல நல்ல நண்பர்கள் கிடைச்சா அது வெற்றி. 18 வயசுல வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றால் அது வெற்றி. 22 வயசுல பட்டதாரியா பல்கலைக்கழகத்துல இருந்து வெளியே வந்தா அது வெற்றி. 25 வயசுல நல்ல வேலை கிடைச்சா அது வெற்றி. 30 வயசுல தனக்கென குடும்பத்தை அமைச்சுக்கிட முடியுமானா அது வெற்றி. 35 வயசுல போதுமான அளவு சம்பாதிக்க முடியுமானா அது வெற்றி. 45 வயசுல இளைஞரை போல தோற்றத்தை தக்க வைக்க முடியும்னா அது வெற்றி. 50 வயசுல தன்னுடைய பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க முடியும்னா அது வெற்றி. 55 வயசுல நம்முடைய கடமைகளை சரியா தொடர்ந்து செய்ய முடிஞ்சா அது வெற்றி. 60 வயசுல ஓய்வு பெற வேண்டியவர் அப்படின்னு நிராகரிக்கப்படாம செயலாக்க முடியும்னா அது வெற்றி. 65 வயசுல நோயில்லாம வாழ முடியுமானா அது வெற்றி. 70 வயசுல மற்றவங்களுக்கு பாரம் இல்லாம வாழ முடியுமானா அது வெற்றி. 75 வயசுல பழைய நண்பர்களோட உறவாடி மகிழ முடியுமானா அது வெற்றி. 85 வயசுக்கு மேல மத்தவங்க துணையில்லாம வெளியே சென்று வழி தவறாம மீண்டும் வீடு திரும்ப முடியும்னா அது வெற்றி. 95 வயசுல தனியா நடக்க முடிஞ்சா அது வெற்றி. இப்படி ஒவ்வொரு பருவத்துக்குமான வெற்றி வேறுபடுது. இதுல இன்னொன்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, 8 வயசுல வெற்றின்னு கணிக்கப்படுறதும் 85 வயசுல வெற்றின்னு கணிக்கப்படுறதும் ஒரே விஷயம்தான். அதே மாதிரி 3 வயசுல தனியா நடக்க முடிஞ்சா வெற்றி, 95 வயசுலயும் தனியா நடக்க முடிஞ்சா வெற்றி. வாழ்க்கை ஒரு வட்டம். எந்த புள்ளியில ஆரம்பிக்குதோ அந்த புள்ளியிலேயே முடியுது. அதனாலதான் முதுமை பருவத்தை இரண்டாம் குழந்தை பருவம்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க வெற்றியாளரா இல்லையா அப்படிங்கறத நான் சொன்னதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். வெற்றி இல்லாட்டி வெற்றியான வாழ்க்கை வாழ நாம என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. வேதாகமம் தெள்ள தெளிவா சொல்லுது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாமும் இப்படி செஞ்சு வெற்றியான வாழ்க்கை வாழுவோமா?